நேத்துல இருந்து ஒரு வீடியோ பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அது ஒன்றும் இல்லை, ஒரு எழுச்சியும் புரட்சியும் வீடியோ காலில் பேசியிருக்காங்க. எழுச்சி தமிழர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைய இணையத்தை கலக்கி கொண்டிருக்கும் புரட்சி தமிழர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். எழுச்சி தமிழரை நம்ம சொல்லிக்கலாம், ஆனால் புரட்சி தமிழர்னு நம்ம அவரை ஃபிக்ஸ் பண்ண வேணாம். ஏன்னா அவர் மலையாளியும் கூட. அதனால அவரோட ஐடென்டிட்டியை நம்ம ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. என்ன இருந்தாலும் வேடன் நம்ம வேடன் தான். ஒரு கான்வர்சேஷனுங்க, அதை இவ்வளவு அழகாக கொண்டு போக முடியுமா அப்படின்னு யோசிச்சா இதுதான் உண்மையாலுமே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரல்.
வாழ்த்துக்கள் தம்பி, நல்லா இருக்கு, நல்லா புரட்சிகரமா இருக்கு. உங்க பாடல்ல சொல்லப்படுகிற அந்த சொல்ற நீங்க கருத்து இருக்குங்க இல்லையா, அது ரொம்ப புரட்சிகரமா இருக்கு, நல்லா இருக்கு. நாங்க 35 வருஷமா பேசுற அரசியல நீங்க ஒரு 2 நிமிஷம் பாட்டுல சொல்லிடுறீங்க. அது
நீங்க பேசுறதால என்னால அது பாடுறதுக்கு அங்க தைரியம் கிடைக்குது.
Correct correct. நாங்க 14ஆம் தேதி ஒரு பெரிய ரேலி ஒண்ணு வச்சுக்கிறோம், மெகா ரேலின்னு.
வர்ற 14th ஐயா.
வர்ற 14th. நீங்க வர்றதா இருந்தா நல்லா தமிழுக்கெல்லாம் பெரிய உற்சாகம் ஆயிரும். இப்ப எல்லாருடைய அலைபேசியிலும் நீங்க தான் இருக்கிறீங்க. அப்பா அம்மா எல்லாம் என்ன பண்றாங்க, எங்க இருக்காங்க?
அம்மா தவறி ஒரு 4 வருஷம் ஆச்சு. அப்பா இருக்காரு.
என்ன பண்றாங்க அப்பா?
அப்பா இப்போ கூலி வேலைக்கு தான் போறாரு.
ஓ, ரைட் ரைட் ரைட்.
அவரால வேலைக்கு போகாம இருக்க முடியாது.
சரி சரி சரி. எந்த ஊரு? கேரளாவில் எந்த இடத்துல இருக்கீங்க?
திருச்சூர் தான் ஐயா, திருச்சூர்.
ஓ, நான் அண்மையில திருச்சூர் வந்திருந்தேன், ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தேன், எனக்கு மறந்து வச்சு.
இங்க ஐயா
அவர் சொன்னாருங்களா?
ஷியாம் ஐயா சொல்லியிருந்தாங்க என்கிட்ட, ஒரு நாளைக்கு மீட் பண்ணலாம்.
நான் ஒரு
ஆனா நீங்களே
அடிக்கடி அடிக்கடி வருவேன் கேரளாவுக்கு, அடிக்கடி வருவேன்.
ஐயா அடுத்த தடவை வரும்போது என் வீட்டுக்கு தயவு செய்து வாங்க.
திருச்சூர்ல இருக்கா, டவுன்ல இருக்கா?
டவுன்ல இருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தான்.
ஓ, very good very good very good. நீங்க இப்ப இந்த நிகழ்ச்சியெல்லாம் வர முடியுமா? நாங்க 14ஆம் தேதி ஒரு பெரிய ரேலி ஒண்ணு வச்சுக்கிறோம், மெகா ரேலின்னு.
வர்ற 14th ஐயா.
வர்ற 14th. நம்ம
நானு ஒரு படத்துல நடிச்சுன்னு இருக்கேன், அதோட ஷெட்யூல் பார்த்துட்டு நான் சொல்லணும்.
நீங்க வர்றதா இருந்தா நல்லா தமிழுக்கெல்லாம் பெரிய உற்சாகம் ஆயிரும். இப்ப எல்லாருடைய அலைபேசியிலும் நீங்க தான் இருக்கிறீங்க.
ஆமா, இது எங்கேயா நடக்குது?
திருச்சிராப்பள்ளி, திருச்சி திருச்சி.
18ஆம் தேதி வரை இங்க ஐயங்காளி நினைவு நாள் வேற நடக்குது.
ஓ,
நான் பார்த்துட்டு சொல்லட்டா ஐயா? இல்லை, நல்லா ஆரோக்கியமா இருக்கணும் ஐயா நீங்களா.
ரைட் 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 ரைட். வாழ்த்துக்கள் தம்பி, நல்லா இருக்கு, நல்லா புரட்சிகரமா இருக்கு. உங்க பாடல்ல சொல்லப்படுகிற அந்த சொல்ற நீங்க கருத்து இருக்குங்க இல்லையா, அது ரொம்ப புரட்சிகரமா இருக்கு, நல்லா இருக்கு. நாங்க 35 வருஷமா பேசுற அரசியல நீங்க ஒரு 2 நிமிஷம் பாட்டுல சொல்லிடுறீங்க. அது
நீங்க பேசுறதால என்னால அது பாடுறதுக்கான தைரியம் கிடைக்குது.
Correct correct. நான் இயல்பா பார்த்தோன்னே உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நான் வன்னியரசு சொன்னாப்ல நான் வந்து கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன்னா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். இப்ப திடீர்னு கிட்டு வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஐயா. நான் கேட்டே இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா கூடிய சீக்கிரமா நேர்ல பாக்கணும் ஐயா.
உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. Right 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 right. நல்லா உங்க மூமெண்ட்ஸ் எல்லாமே நடந்து போறது, அந்த அந்த எக்ஸ்பிரஸ் பண்ற அந்த ஸ்டைல் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு.
நன்றி.
நல்ல மெச்சூர்டா இருக்கு, நல்ல முதிர்ச்சியா இருக்கு.
Thanks ஐயா, thanks ஐயா.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. ஒரு நாளைக்கு சீக்கிரமா கூடிய சீக்கிரமா பார்க்கலாம் ஐயா நேரா.
ரைட்டுங்க. அது 14 முடிஞ்சா வந்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் பண்ணிடலாம் நாம.
நான் அப்டேட் பண்றேன்.
இதை நான் தான் சொன்னேன், இல்லை நான் தான் சொன்னேன் அப்படின்னு எல்லாம் இல்லாமல் நம்ம யாருக்காக அதை சொன்னோம்? நம்ம எழுச்சி தமிழர் சொல்கிறாருங்க, அதுக்கெல்லாம் பெரிய மனசு வேணுங்க. ஒரு சில்லற பையனை போய் பாருங்க, நான் தான் வேடன் அப்படின்னு சொன்னா அது கேட்கும்போது எவ்வளவு அருவருப்பாக இருந்துச்சுன்னு தெரியும்ல. ஆனால் எழுச்சி தமிழர் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். அதுதாங்க நம்ம எழுச்சி தமிழர். நாங்கள் 35 ஆண்டுகளாக போராடி கொண்டு வந்த எழுச்சியை 3 நிமிஷ பாட்டில் அதை அத்தனத்தையும் கொண்டு வந்துட்டியே, you are great அப்படிங்கிறாரு. யாரு? தலைவர், நம்ம தலைவர். தலைவர் என்னவா பேசுறாரு? ஒரு தொண்டரா பேசுறாரு. யார் செய்தாலும் எழுச்சி, அது எல்லோரும் செய்வதுதான் புரட்சி, அதை சொல்வதில் தான் மகிழ்ச்சி. இதுதாங்க எழுச்சி தமிழருங்கிறது. ஒரு இடத்துல கூட இதெல்லாம் நான் அன்னைக்கே பண்ணிட்டேன், நான் இதெல்லாம் அப்பவே சொல்லிட்டேன் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை. You are கிரேட்ரா தம்பி, நான் பேசுறத தான் நீ பாடிட்டு இருக்க அப்படின்னுலாம் ஒரு வார்த்தையும் வரல. உண்மையாலுமே அவ்வளவு அருமையா வேலை பார்த்துட்டு இருக்க, எங்களோட பாரமெல்லாம் கம்மியாயிருச்சு, அடுத்த தலைமுறைக்கு இவ்வளவு எளிமையா புரிய வச்சிருக்கியே, you are great அப்படிங்கிறாரு. இப்ப இந்த பாட்டை போட்டா கரெக்டா இருக்கும்ல, போட்டுடலாம்.
ഞാൻ പാണനല്ല, പറയനല്ല, പുലയനല്ല, നീ തമ്പുരാനുമല്ല, ആളേലൊരു മയിരുമില്ല.
அவ்வளவுதாங்க. ஒரு தலைவர் ஒரு தொண்டனான தருணம் அவ்வளவு அழகா இருந்துச்சு. ஆட நம்ம தலைவர் எவ்வளவு அழகா பேசுறாரு, இதுதான் நம்ம தலைவர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு லட்சியவாதியின் பேச்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்தது வேடன் பேசினாரு. நான் இன்னும் நிறைய ஸ்டேஜை பார்க்கணும், நான் இன்னும் பெரிய பெரிய இடத்துக்கு போகணும், நான் இன்னும் நிறைய பேர்த்த பார்க்கணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு பேரு லட்சியவாதி கிடையாது. ரொம்ப அழகா சொன்னாப்படி உங்க பேச்சையெல்லாம் கேட்டு தான் நாங்க பாடிட்டு இருக்கோம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுறவரும் பேசுறவரும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கான்வர்சேஷன்ல மட்டும்தாங்க தலைவர் தொண்டரானாரு, தொண்டர் தொண்டராகவே இருந்தார். தலைவர் வேடனுக்கு கூப்பிட்டு பேசுறாரு. வேடன் சொன்னது மகிழ்ச்சிங்கய்யா, ரொம்ப மகிழ்ச்சி. எந்த வேடன் சொன்னது, இன்னைக்கு வேடனுக்கு நிக்கிறதுக்கு நேரம் இல்ல. நம்ம தலைவர் நேரம் பார்க்காம நின்னதே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களுக்கு வேண்டி எவ்வளவு அழகா பேசுனாங்க. வேடன் தெளிவா சொல்றாரு, ஐயா நீங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க ஐயா, உங்க கூடயே தான் நாங்க வந்துட்டு இருக்கோம். தம்பி கூட எதுக்கு வந்துட்டு இருக்க, நீ இன்னும் மேல போகணும், நீ மேல போக வேண்டிய ஆளுதான், போ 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 அப்படின்னு சொல்றாரு. ஒரு எழுச்சியும் புரட்சியும் பேசுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற அழகான ஒரு கவிதையை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்குறோம். உள்ளபடியே வேடனை பார்த்தாலும் பொறாமையா இருக்கு, நம்ம தலைவரை பார்த்தாலும் பொறாமையா தான் இருக்கு. என் கூட ரெண்டு பேரும் போட்டோ எடுத்ததுக்கே தரையிலிருந்து மேலே மிதக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் ஒட்டுமொத்த கேரளாவும் ஒட்டுமொத்த கேரளா மக்களும், ஏன் தென்னிந்திய மக்களும், ஏன் உலகத்தில் இருக்கிற அத்தனை ஒடுக்கப்பட்ட மக்களும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிற வேடன் அதை ஒரு இடத்துலையும் காட்டவே இல்லை. நான் தலைவர் பேச்சை தான் கேட்டு வந்திருக்கேன். உடனே தலைவருக்கு எப்படி இருக்கணும், ஆஹா கிரீடத்தின் மேல கிரீடம், நான் தான் பெருசு அப்படின்னு இருந்திருக்கணும்ல. ரொம்ப இயல்பா, ஏ செல்லக்குட்டி, நான் முன்னாடியே பிறந்துட்டேன், அப்ப இருந்து பேசுறேன், நீ அதுக்கப்புறம் பிறந்த, இப்போ நீ பேசிக்கிட்டு இருக்கியே, பாடிக்கிட்டு இருக்கியே. நான் உருவாக்கின மேடையில மக்களுக்கு வேண்டி பேசிட்டு இருந்தேன், நீ மக்கள் மேடையில இருந்தே மக்களுக்கு வேண்டி பாடிட்டு இருக்க. இந்த ரெண்டு பேத்துல உயர்ந்தவர் யார் அப்படின்னு போட்டி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தான் சிக்குவோம். தலைவர் பேசும்போது வேடன் உயர்ந்து நிற்கிறார், வேடன் பேசும்போது தலைவர் உயர்ந்து நிற்கிறார். நீதி தேவதையின் தராசு எப்பவுமே சமமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இவங்க தான். அடுத்து தலைவர், தம்பி நீங்க திருச்சிக்கு வாங்க அப்படின்லாம் கூப்பிடவே இல்லை. திருச்சியில ஒரு பெரிய மீட்டிங் வச்சிருக்கோம், நீங்க வந்தீங்கன்னா நல்லா இருக்கும், வர முடியுமா? பண்பு. ஏன்னா இப்பதான் நான் கூப்பிடுறேன், அந்த நாள்ல அவருக்கு என்னென்ன ஷெட்யூல் இருக்குன்னு அவருக்கு தெரியாது. பண்பு. உடனே வேடனும் தலைவர் கூப்பிட்டா நம்ம வந்துடணும், அதே நாள்ல என்னை நம்பி இன்னும் பலர் காத்துக்கிட்டு இருக்கலாம். ஏற்கனவே நான் சில வாக்குகள் கொடுத்துருப்பேன், அதெல்லாம் நான் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு சொல்றேன் தலைவரே. உண்மையாலுமே வேடனை இந்த இடத்துல தான் ஒரு பெரிய இடத்துல வச்சு பார்க்குறேன், செக் பண்ணிட்டு நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. நான் பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னா போதும்ல தலைவரே அப்படின்னு கேட்குறாரு. நீங்க உங்க வேலைகள்ல பிஸியாவே இருங்க தலைவரே, நாங்கெல்லாம் பேசிட்டு வந்துடுறோம் தலைவரே. புரட்சி நாயகன் வேடனுக்கு எழுச்சி எங்க எழுச்சி நாயகன் தான். இன்னைக்கு இருக்கிற இந்த இன்டர்நெட் உலகத்துல மிகச்சிறந்த ஆளுமையா நிற்கிறது நம்ம வேடன் தான். அந்த வேடனுக்கு தெரியும் தலைவர் யாருன்னு. இந்த 3 நிமிஷ பாடலை நான் முழுசா பாடினதுக்கு காரணம் அந்த 35 வருட உழைப்பு தான். அடங்க மறு, அத்துமீறு, திமிரு எழு, திருப்பி அடி. அந்த 35 ஆண்டு கால உழைப்பு தான் இந்த 3 நிமிஷத்துக்கு வந்து நிக்குது. நான் பானனல்ல, பறையனல்ல, புலையனல்ல, நீ தம்புரானுமல்ல, ஆனேலும் எனக்கு ஒன்று மயிரும் அல்ல. அடங்க மறு, பாணனல்ல, அத்துமீறு பறையனல்ல, திமிரி எழு புலையனல்ல, திருப்பி அடி நீ ஒரு மயிரும் அல்ல. அவ்வளோதாங்க. இந்த 35 ஆண்டு கால போராட்டமும் இந்த 3 நிமிட பாட்டும் சேர்ந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை உயர்த்தத்தான் நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்டே சொன்னேன்லங்க, இந்த எழுச்சியும் புரட்சியும் சேர்ந்தா நமக்கெல்லாம் மகிழ்ச்சி தான். அதனால தான் சொல்கிறேன், நம்மளுக்கான மகிழ்ச்சியை இந்த எழுச்சியும் இந்த புரட்சியும் நமக்காக கொடுக்கும். அவர்கள் இருவரும் வாழ்வாங்கு வாழ, அவர்களோடு சேர்ந்து நாமளும் வாழ, புன்னகையோடு நம்மை நாமே வாழ்த்திக் கொள்வோம். வாழ்க எழுச்சி தமிழர், வாழ்க புரட்சி வேடன். இவர்களோடு நாமும் வாழ்வோம் புன்னகையோடு. நன்றி, வணக்கம்.